கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆகும் பத்து மாசத்துல ஒரு பொண்ணு கூட தொடர்பு பண்ணுங்க நான் கண்டுக்க மாட்டேங்கிறாரு ஆமா எங்கேயுமே எங்க வீட்டுல போய் இதுவரைக்கும் வரைக்கும் பத்து ரூபாய் வாங்கி சொல்ல மாட்டான் அவரும் போய் யாரையும் கேட்க மாட்டேன் குடி பழக்கம் கிடையாது இதுமே பொம்பளை பொம்பளை கூட பேச்சு வார்த்தை எதுவுமே கிடையாது இந்த பன்னெண்டு வருஷத்துல எனக்கு எந்த குறையும் இல்லாத நானே அப்படியே எங்கேயுமே போக மாட்டேன் எல்லாமே பிரச்சனை வந்து இந்த கோமதி தான் கோமதி தான் சார் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே வீட்டுக்கு தான் சரி எங்கள் வீட்டுக்காரன்னு பார்த்தாரு என்னம்மா என்ன பண்ணிட்டுருக்கிறேன்னு என்னை கேட்டாங்க நான் வேலைக்கு போகிறேங்க சார் அப்படின்னு சரிம்மா நீ தனியாக தான் கேட்டாங்க ஆமாங்க சார் நான் தனியாக இருக்கேன் உங்கள் வீட்டு வேலை என்னம்மா அப்புறம் நாள் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்

என் சம்சாரம் படிக்கல அதனால நான் வச்சு காப்பாத்தி கூட்டிட்டு போறேன் மடப்பாளனி கோயில் கூட்டிட்டு போறேன் இன்னொரு இல்ல நானா போய் மேடம் அதுக்குன்னு நானா போய் நீ போனதே தப்புமா நான் போனதே தப்புதான் மேடம் ஆனா நான் போய் சொன்னேன் பொண்ணுக்கு துரோகம் பண்றேன் அந்த துரோகம் என்னால எத்தனை தென்ன எடுத்தா பண்ண முடியாது

தெரியலன்னா எப்படி இது நடந்தது எப்படி நடந்ததுன்னு கேக்குறீங்களா நான் மேல் மேல் வீட்டுல இருந்தேன் இவங்க கீ இருந்தாங்க அப்புறம் எங்களுக்குள்ளயே பழக்கம் ஏற்பட்டது பழக்கணும் அப்புறம் நானதான் அவங்க கேட்டேன் சரி தனியா இருந்தாங்க சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நான் சொன்னேன் கல்யாணம் பண்ண எப்படி அப்படி ஒரு வார்த்தை வரும் வாயில சரி தனியா இருந்தாங்க நீங்க வாழ்வு கொடுப்பீங்களா இல்ல அப்படி எல்லாரும் கொடுக்க முடியாது பண்ண முடியாது அவங்களுக்கு என்ன பதில் சொல்வீங்க சங்கர்